கேக்குறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த பிறகு அவங்களுக்கு வந்து ஜமாத்தாக ஒருத்தரும் ஜனாசா தொழுகை நடத்தல, தனித்தனியா தான் தொழுதுகிட்டாங்க. ஏன் என்று கேட்டால் அவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்துற தகுதி எத்தருக்குமே கிடையாது அப்படின்னு ஒரு ஆலிம் சொன்னாரு. இது சரியான்னு கேட்கிறாங்க. தனியா தொழுகை நடத்தினாலே தகுதி இருக்குன்னு வந்துருச்சே, கூட்டாக தொழுதா மட்டும்தான் தகுதின்னு வராத. இந்த வாதம் சரியானதா இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தனித்தனியா ஜனாசா தொழுதாங்கன்னு ஒத்துக்கிறார்ல, தனித்தனியா ஜனாசா தொழுகை நடத்தினாலேயே அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக வேண்டி ஜனாசா தொழுகை நடத்தி பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாருங்கிறது நிரூபணம் ஆயிருமே. அப்புறம் என்ன தகுதி இல்லைங்கிற ஒரு வாதம் எப்படி வரும்? அன்னைக்கு செய்யல, ஜமாத்தாக உங்க ஜனாசா தொழுகை நடத்தினார்கள் என்ற ஒரு செய்தி வந்து பதிவாகவில்லை. ஏன் பதிவாகலை என்று கேட்டா அது வந்து ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம்? ஒரு ஆள் வந்து இறந்துட்டாருன்னு சொன்னா இறந்துட்டாருன்னு கன்ஃபார்ம் ஆகணும். கன்ஃபார்ம் ஆனா தான் ஜனாசா தொழுகை நடத்துவாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த உடனே இறந்து விட்டார்கள் என்று ஒட்டுமொத்த சமுதாயமும் உடனடியாக முடிவுக்கு வரவில்லை. அதுல ரொம்ப குறைந்த மைக்ரோ பாயிண்ட்ல இருக்கக்கூடிய சகோதர சில சகாபாக்கள் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அதிகமான சகாபாக்கள் மூத்து ஆகலன்றாங்க. அப்ப என்னவாக அந்த சர்ச்சை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அனைவரும் அசம்பிளாகி ஒரு கூட்டமா தொழுகணுங்கிற ஒரு டாபிக் அங்க வரவே வாய்ப்பு கிடையாது. அப்ப திங்கக்கிழமை மூத்தா போன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதன்கிழமை அடக்கப்படுறாங்க என்று சொன்னா அப்ப இவ்வளவு நேரம் வரைக்கும் அவங்க இறந்தாங்களா இல்லையாங்கிற விவகாரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால என்னவாகுது, யார் யாரெல்லாம் இறந்து விட்டார்கள்னு முடிவு பண்றாங்களோ அவங்களா போய் தொழுதுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அனைவரும் அசம்பிள் ஆகுறதா இருந்தா அனைவரும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து விட்டார்கள்ங்கிறத உடனே என்ன செஞ்சிருக்கணும், முடிவு செஞ்சு இருக்கணும். அப்படி செஞ்சு இருந்தா உடனே வாங்க எல்லாரும் செஞ்சிருவாங்கன்னு செஞ்சிருப்பாங்க. அதனால அது இந்த இது வாதம் சரியா கிடையாது. ரசூலுல்லாவுக்கு ஜனாசா தொழுகை நடத்த யாருக்கும் தகுதி இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும் பொழுது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும் பொழுது அவங்க வந்து அபூபக்கர் சித்திக் இமாமா வைத்துக் கொண்டு அவங்க பின்னாடி நின்று தொழுது இருக்கிறாங்களே, அப்ப வந்து அவங்களுக்கு இமாமத்து செய்வதற்கு வேற ஒரு ஆளுக்கு தகுதி இருக்குங்கிறது வர்த்தனை செய்து அது ஒண்ணு. அப்ப இமாமாக இருப்பதற்கு தகுதிங்கிறத எடுத்துக்கொண்டார்களே ஆனால் அதுவும் தவறா போய் விடுகிறது. அவங்களுக்காக துவா செய்யறது, இறந்துட்டாங்க அவங்க பாவத்தை மன்னிப்பாங்க அது மாதிரிலாம் கேட்கறது, அது இப்படி கூடுங்கிற வார்த்தை சொன்னார்களே ஆனால் அது தனியாக ஜனாதா தொழுகை நடத்தினாலும் அந்த துவா தான் செய்ய போகிறார்கள். அது போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக வேண்டி நம்ம அத்தஹியாத்துல என்ன செய்யறோம், டெய்லி துவா செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின், அல்லாஹ்வே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள் புரிவாயாக, அவங்க குடும்பத்தாருக்கு அருள் புரிவாயாகன்னு சொல்லி ஒவ்வொரு தொழுகைகளையும் நம்ம அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக வேண்டி பாங்கு சொல்லி முடிஞ்சவுடனே ஆத்தி முஹம்மதன் அல் வசீலா, இறைவா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து வசீலாங்கிற அந்த உயர் பதவியை நீ கொடுப்பாயாக, அவங்களுக்காக நம்ம என்ன செய்யறோம், உயர்ந்த ஒபாசு மக்காமன் மஹ்மூதா, பாராட்டத்தக்க அந்த இடத்துல வந்து அவங்களை எழுப்புவாயாகலாம் கேட்கிறோம். அப்ப எதுக்கு தகுதி இல்லைங்கிறாங்க? அவங்களுக்காக துவா செய்ய தகுதி இல்லைன்னா செலவாத்த சொல்லக்கூடாது ஆயிரும். செலவாத்துல துவா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், வாங்குக்கு பிறகு துவா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், அல்லது பாவ மன்னிப்பு தர்றதே தகுதி இல்லைன்னு சொல்லுவார்களே. ஆனால் தனித்தனியா செஞ்ச சகாபாக்கள் வந்து ஒத்துக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஜனாசா தொழுகை நடத்தினா அதை கேட்டாங்கன்னு வந்துருது. சும்மா என்னத்தையாவது வித்தியாசமா சொல்லணுங்கிறதுக்காக சொல்லியிருக்கிறாங்களே தவிர அது முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டா அவங்க இறந்து விட்டார்கள்ங்கிறதுல குழப்பம் இருந்தது, அது வந்து தீரலை, பிரச்சனை ஆகிக்கிட்டே இருந்ததுனால யார் யார் வந்து இறந்து விட்டுதான் நினைக்கிறாங்களோ அவங்க தனித்தனியா செய்யற மாதிரி போயிட்டாங்க. அடுத்து ரெண்டாவது ஆட்சி தலைவர் யாருங்கிறத முடிவு பண்ணணும், அப்பதான் அவர் தலைமை தாங்குவாரு. அந்த மாதிரி எல்லாம் சில பஞ்சாயத்துகள் இருந்ததுனால என்ன செய்யல, அது நடக்காம போச்சே தவிர தகுதி இல்லைங்கிறதுக்கு வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா எனக்கு ஜனாதா தொழுவுக்கு நடத்துறதுக்கு உலகத்துல எவருக்கும் தகுதி இல்லைன்ற Hadhees இருந்தா நம்மளும் சொல்லிட்டு போயிடலாம். அல்ல சஹாபாக்கள்லாம் வந்து யாராவது நாங்கள் ஏன் ஜனாசா தொழுகை நடத்தவில்லை என்று சொன்னால் அவங்களுக்கு நடத்துவதற்கு தகுதி எங்களுக்கு இல்லை அப்படின்னு சஹாபாக்களா சொன்னாங்களா? இவங்க ஏன் தேவையில்லாம ஊகமா கற்பனையா சொல்லுவாங்க? இது சரியில்லை.